Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோன் எப்போ வேணாலும் ஹேக் ஆகலாம். அது இல்லாமல் நம்ம மொபைல் ஃபோன் WhatsApp கூட இப்போ ஈஸியாக வந்து ஹேக் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட WhatsApp வந்து பாதுகாப்பாக ஹேக் ஆகாமல் வச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த செட்டிங்ஸை வந்து நீங்கள் எனபிள் பண்ணி வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட WhatsAppல இருக்கக்கூடிய ஒரு சில சேஃப்டி செட்டிங்ஸை நீங்கள் கண்டிப்பாக வந்து எனபிள் பண்ணி வச்சுக்கிட்டா போதும், உங்களோட WhatsApp சேஃப்டியாக இருக்கும், உங்களோட மொபைல் ஃபோனும் சேஃப்டியாக இருக்கும். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்காக உங்களோட மொபைல் ஃபோன் WhatsApp வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது, நம்ம WhatsAppை வேறு ஏதாச்சும் டிவைஸில் வந்து லிங்க் ஆகி இருக்கா, அப்படி இல்லை நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய அப்படி இந்த WhatsApp data எல்லாம் இன்னொரு மொபைல் ஃபோன்லேயும் லாகின்ல யாராச்சும் பார்த்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம சேஃப்டி செட்டிங்ஸுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்காக உங்களோட மொபைல் ஃபோன் WhatsAppலாம் மேலே வந்து ரைட் சைட் கார்னரில் த்ரீ டாட் ஆப்ஷன் சிம்பிள் இருக்குது, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்கள், லிங்க்டு டிவைசஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியும். இதில் வந்து லிங்க் ஏ டிவைஸ் அப்படின்னு கொடுத்துருக்கு. இதில் வந்து ஜீரோ அப்படிங்கிறது இருக்குது பாருங்கள். நாலு டிவைஸில் வரைக்கும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ வந்து ஜீரோ டிவைஸில் கனெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. எந்த டிவைஸ்லையுமே என்னோட WhatsApp வந்து கனெக்ஷனில் இல்லை அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இன்கேஸ் இந்த லிங்க் ஏ டிவைஸ் அப்படிங்கிறதுக்கு கீழே ஏதாச்சும் நேமோ இல்லை ஏதாச்சும் ஃபோனோட நேம் இல்லை ஏதாச்சும் க கம்ப்யூட்டர் விண்டோஸ் இல்லை க்ரோம் அப்படின்ட்டு ஏதாச்சும் நேம் இருந்துச்சு அப்படின்னா இமீடியட்டாக அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது ஓப்பன் ஆகும். மேலே வந்து த்ரீ டாட் ஆப்ஷன் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ரிமூவ் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து ரிமூவ் ஆகி போயிடும். இது வந்து ஃபஸ்ட்டு சேஃப்டி செட்டிங்ஸ். இதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான செட்டிங்ஸு. இப்போ நீங்கள் பேக் வந்துடலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களோட மொபைல் ஃபோனில் மேலே இருக்கக்கூடிய இந்த த்ரீ டாட் ஆப்ஷனை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு இது அதே மாதிரி நான் செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இந்த செட்டிங்ஸில் சேட்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்து நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணியாச்சுன்னா இந்த பேஜ் வரும். இதில் வந்து கீழே சேட் பேக்கப் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும், இதை நான் கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கீழே பாருங்கள், end to end encrypted backup அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் விசிபிள் ஆகும். இது வந்து மேக்ஸிமம் எல்லாரோட மொபைல் ஃபோன்லேயும் ஆஃபில் தான் இருக்கும். இதை வந்து நம்ம ஆன் பண்ணணும். ஏன் ஆன் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் WhatsApp இருக்குது அப்படின்னா அந்த WhatsAppல இருக்கக்கூடிய எல்லா டேட்டாவும் உங்களோட மொபைல் ஃபோன் இன்டர்னல் மெமரி ஸ்டோரேஜை வந்து சேவ் ஆகிட்டே வரும். இப்போ நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு சேட் டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே ஏ டு செட் நம்மளோட மொபைல் ஃபோன் ஃபைல் மேனேஜரில் சேவ் ஆகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, வேறு யாராவது உங்களோட மொபைல் ஃபோனை WhatsAppை ஹேக் பண்ணாமல் கூட வேறு ஏதாச்சும் ஆப் மூலமாக உங்களோட ஃபோனை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளோட ஃபோனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லேருந்து நம்மளோட டேட்டாவை எல்லாமே எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம ஃபைல் மேனேஜரில் இருக்கக்கூடிய நம்மளோட WhatsApp backup டேட்டாவை எல்லாமே எடுத்துருவாங்க. அது எப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். உங்களோட ஃபோன் அப்படியே நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபைல் மேனேஜர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஃபைல் மேனேஜரில் இன்டர்னல் ஸ்டோரேஜுக்குள்ளே வந்து ஆண்ட்ராய்டு அப்படிங்கிறது இருக்கும் பாருங்கள், இந்த இருக்குது. இந்த ஆண்ட்ராய்டை நான் கிளிக் பண்ணுறேன். இதில் மீடியா அப்படிங்கிறது இருக்கும், இதை கிளிக் பண்ணுறேன். அப்படியே வந்து ஸ்க்ரோல் பண்ணேன் அப்படின்னா காம் டாட் whatsapp அப்படிங்கிறது இருக்குது, இதை கிளிக் பண்ணுறேன். இதில் whatsapp இருக்குது, அதே மறுபடியும் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து டேட்டா பேஸ் பேக்கப் அப்படிங்கிற ரெண்டு ஃபோல்டர் இருக்கும். இந்த ரெண்டு ஃபோல்டரில் தாங்க நம்ம யூஸ் பண்ணக்கூடிய whatsappல இருக்கக்கூடிய எல்லா டேட்டாவும் இங்கே ஸ்டோர் ஆகி இருக்கும். இப்போ யாராவது நம்மளோட ஃபோனை வேறு ஏதாவது ஆப் மூலமாகவோ இல்லை வேறு ஏதாவது லிங்க் மூலமாகவோ நம்மளோட ஃபோனை ஹேக் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு இந்த டேட்டாவை தான் எடுப்பாங்க. ஸோ இந்த டேட்டாவை எடுத்து அவங்களோட டிவைஸில் whatsappல இது எல்லாமே ரீஸ்டோர் பண்ணுவாங்க. ரீஸ்டோர் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த பேக்கப் அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். இதில் பாருங்கள், இதில் எல்லா டீட்டெயில் இருக்குது. அதே மாதிரி இந்த டேட்டா பேஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். இந்த மெசேஜ் ஸ்டோர் அப்படிங்கிறது வரிசையாக இருக்கும். இது எல்லாமே நம்மளோட whatsappல நம்ம ஸ்டே நம்ம ஒவ்வொருத்தங்களுக்கு சென்ட் பண்ண மெசேஜோட டோட்டல் டீட்டெயில் தாங்க. இதை வந்து அவங்களோட டிவைஸில் வந்து எல்லாத்தையுமே ரீஸ்டோர் பண்ணி நம்மளோட whatsappல இருக்கக்கூடிய டோட்டல் கான்டாக்ட் டீட்டெயிலில் இருந்து நம்ம மெசேஜ் டீட்டெயில் வரைக்கும் எல்லாமே எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்து தடுக்கிறதுக்காக தான் இந்த எண்டு டு எண்ட் என்கிரிப்ஷன் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த எண்டு டு எண்ட் என்கிரிப்ஷன் அப்படிங்கிறத ஆன் பண்ணுறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா, இந்த நம்மளோட இன்டர்னல் ஸ்டோரேஜில் இருக்கக்கூடிய இந்த டேட்டா எல்லாமே ஒரு என்கிரிப்ஷன் ஃபார்மேட்டில் தான் சேவ் ஆகும். ஸோ இதை வந்து திருப்பி அவங்க வந்து ரீஸ்டோர் பண்ணி அவங்களோட whatsappல நம்ம டேட்டாவை எடுக்கணும் அப்படின்னா முடியாது. அந்த என்கிரிப்ஷன் வந்து ஆனில் இருக்கும்போது அதில் வந்து நம்ம ஒரு பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணுவோம், இல்லை ஒரு சிக்ஸ்டி ஃபோர் டிஜிட் பாஸ்வேர்டு வந்து அதிலே வரும். ஸோ அதை கொடுத்தால் மட்டும்தான் அவங்க வந்து நம்மளோட whatsappஐ அக்சஸ் பண்ண முடியும், whatsapp டேட்டாவை அக்சஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதுனால இப்போ நம்ம இந்த whatsappல இந்த செட்டிங்ஸில் end to end encryption backup அப்படிங்கிற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து டேர்ன் ஆன் அப்படிங்கிறத கொடுக்கணும். இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், protect your backup with end to end encryption, your backup will be safe even if you lose your phone அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Secure your backup with a password or an encryption key அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், no one else will be able to access your backup, not even WhatsApp or Google. யாருமே உங்களோட whatsapp டேட்டாவை வந்து அக்சஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, இதை நான் டேர்ன் ஆன் அப்படிங்கிறத கொடுக்குறேன். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், கிரியேட் பாஸ்வேர்டு, அப்புறமா use sixty four digit encryption key instead அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, கிரியேட் பாஸ்வேர்டு அப்படிங்கிறத நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா இதில் வந்து ஒரு பாஸ்வேர்டு நம்ம கிரியேட் பண்ணணும். இப்போ எல்லாமே வந்து நம்பராக இருக்கக்கூடாது, இல்லை எல்லாமே வந்து எழுத்தாக இருக்கக்கூடாது, ஒரு நம் ஒரு எழுத்தாவது இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ இதை கொடுத்து நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்டேன் அப்படின்னா மறுபடியும் அந்த பாஸ்வேர்டு நம்ம பண்ண சொல்லும். நெக்ஸ்ட் மறுபடியும் கொடுக்குறேன். இப்போ அந்த பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு கடைசி ஆப்ஷன் கேட்குது, கிரியேட் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பேக்கப் வந்து லோட் ஆகும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். உங்களோட மொபைல் ஃபோனில் நிறைய மெசேஜஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் டைம் ஆகும், நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. மேலே வந்து பேக்கப் அப்படிங்கிறது லோட் ஆகி ஓடிட்டு இருக்கும். உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா டேட்டாவும் வந்து ஒன்ஸ் பேக்கப் ஆகும். உங்கள் மொபைல் ஃபோனில் டேட்டா இருக்குது அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த end to end encrypted backup அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். இல்லை கிளிக் பண்ணிவிட்டு சேஞ்ச் பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம பாஸ்வேர்டை சேஞ்சும் பண்ணிக்கலாம். இதை ஆஃப் பண்ணணும்னா டேர்ன் ஆஃப் அப்படிங்கிறத கொடுத்து அந்த பாஸ்வேர்டை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆஃபும் பண்ணிக்கலாம், ஆஃப் ஆகிடும்.
டர்ன் ஆஃப் அப்படின்னு கொடுத்துட்றேன். இப்போது டர்ன் ஆஃப் ஆயிடுச்சு. இது வந்து பாஸ்வேர்டு நம்ம க்ரியேட் பண்ணி வைக்கிறது. இனி இது இல்லாமல் மறுபடியும் இது டர்ன் ஆன் நான் கொடுக்குறேன் பாருங்கள். கீழே வந்து use sixty four digit encryption key instant இருக்கா? ஸோ இதை நான் கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா generate your sixty four digit key அப்படின்ட்டு வரும். அதை கொடுத்த உடனே உங்களோட ஃபோனில் ஒரு அறுபத்தி நாலு டிஜிட் நம்பர்ஸ் வரும். இந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். முதல்ல நான் சொன்னது பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணி வைக்கிறது. அந்த பாஸ்வேர்டு உங்களுக்கு எப்போவுமே ஞாபகமாக இருந்துச்சு அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை, அந்த பாஸ்வேர்டு நீங்கள் போட்டு அதை ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு வழி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த என்கிரிப்ஷன் கீயை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி இதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட டைரியில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட இன்னொரு மொபைல் ஃபோன்லேயோ இல்லை ஏதாச்சும் ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பாதுகாப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு வழியில் இந்த என்கிரிப்ஷன் ஆப்ஷனை வந்து நீங்கள் ஆன் பண்ணிக்க முடியும். இதில் இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குங்க. இந்த பாஸ்வேர்டு அப்படி இல்லை இந்த என்கிரிப்ஷன் கீ, இந்த ரெண்டு வழியாக நீங்கள் இது வந்து ஆன் பண்ணுவீங்க. இது கண்டிப்பாக நீங்கள் ஆன் பண்ணுங்க. இந்த ஆன் பண்ணுறது மட்டும் இல்லைங்க, இந்த பாஸ்வேர்டு நீங்கள் மறந்துடக்கூடாது. அதே மாதிரி இந்த என்கிரிப்ஷன் கீ மூலமாக நீங்கள் இதை ஆன் பண்ணீங்கன்னா இந்த என்கிரிப்ஷன் கீ அந்த சிக்ஸ்டி ஃபோர் அறுபத்தி நாலு டிஜிட் என்கிரிப்ஷன் கோடை நீங்கள் மறந்துடவே மறந்துடக்கூடாதுங்க. இது ரெண்டையுமே நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட அந்த டேட்டா எல்லாமே அங்கே ஸ்டோர் ஆகி இருக்கிறது எல்லாமே என்கிரிப்ஷன் ஃபார்மேட்டில் இருக்கும். யார் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த பாஸ்வேர்டை கொடுத்தாதான் உங்களோட whatsapp டேட்டாவை வந்து ஹேக் பண்ணி பார்க்கணுன்னா கூட பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது உங்களோட ஃபோன் இன்கேஸ் கரப்ட் ஆகிடுச்சு, இல்லை உங்களோட ஃபோன் மொபைல் ஃபோன் வந்து மிஸ் ஆகிடுச்சு, இல்லை ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்னா திரும்பவும் நீங்கள் வந்து அந்த WhatsApp வேற ஒரு ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி இந்த உங்கள் அதே WhatsApp ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அந்த என்கிரிப்ஷன் கோடு வேணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கிரியேட் பண்ண அந்த பாஸ்வேர்டு இருக்குல்ல, அந்த பாஸ்வேர்டு தேவைப்படும். இந்த நீங்கள் பாஸ்வேர்டு மூலமாக என்கிரிப்ஷன் ஆன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா பாஸ்வேர்டு தேவைப்படும். அந்த சிக்ஸ்டி ஃபோர் டிஜிட் கோடு மூலமாக நீங்கள் இந்த என்கிரிப்ஷன் ஆன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த சிக்ஸ்டி ஃபோர் டிஜிட் கோடு இருக்கு வேணும். அந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் திரும்பவும் whatsapp open பண்ணும்போது அந்த பாஸ்வேர்டை நீங்கள் கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது பழைய டேட்டா எல்லாமே பழைய சேட் எல்லாமே திருப்பி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் அந்த பாஸ்வேர்டை மறந்துட்டீங்க அப்படின்னா புதுசாக தான் நீங்கள் WhatsApp வந்து ஓப்பன் பண்ணி உங்களோட ஃபோன் நம்பரை கொடுத்து நீங்கள் புதுசாக ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் ஓப்பன் பண்ணுவீங்க. பழைய சேட் பழைய டேட்டா எல்லாமே ரீஸ்டோர் பண்ண முடியாது. அது மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த செட்டிங்ஸை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக உங்களோட WhatsApp யாருமே ஹேக் பண்ணி உங்களோட டேட்டாவை பார்க்கவும் முடியாது. அதே நேரத்தில் உங்களோட WhatsApp நீங்களே சேஃப்டியாக வச்சுக்கிறதுக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழி தான் இந்த வழி. இந்த இதுக்கு அப்புறமா மேலும் ஒரு WhatsAppல ஒரு முக்கியமான ஒரு சேஃப்டி ஃபியூச்சர் என்ன அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாகவே பேக்கில் வந்துருங்க. செட்டிங்ஸில் பிரைவசி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த பிரைவசியை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா லாஸ்ட் ஸ்பேஸியை ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா இந்த பிரைவசி செக்அப் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆப்ஷன். ஸோ இந்த ஆப்ஷனை பற்றி நான் ஆல்ரெடி டீட்டெயில்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது அந்த அந்த வீடியோட லிங்க் வந்து மேலே ஐகார்டில் கொடுக்குறேன் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அதையும் பார்த்துக்கோங்க. அதையும் பார்த்துட்டீங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோன் WhatsApp வந்து யாருமே ஹேக் பண்ண முடியாத அளவுக்கு நீங்கள் ரொம்ப ப்ராப்பராக ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக வச்சுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது பண்ணுற அடுத்தடுத்த super super tips and tricks வீடியோக்களை சந்திப்போம். அதற்கு உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.